இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. நிறைய மியூசிக்ஸ் மியூசிக் பண்ணுறாங்க. இவர் சார் மாதிரி ஸ்ட்ரிங் செக்ஷனை என்னை பொறுத்த வரல, மற்ற செக்ஷனுக்கு தெரியாது. வேலை வாங்குறதுக்கு இதுக்கப்புறம் யார் இருக்காங்க தெரியல எனக்கு. இவரை விட்டு அதுக்கப்புறம் யாருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி இது இருக்குது. ஏன்னா இப்போ எடுக்கிறவங்கெல்லாம் இப்போ யுவன் ஒரு விஷயம் சொன்னார், ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் டென் இயர்ஸில் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது ப்ராக்டிக்கலாக. இப்போ ஏன்னா இப்போ வரவங்கெல்லாம் எங்கள் எங்கள் ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே கீபோர்டு இல்லாட்டி ட்ரம்ஸு கிட்டார் தான் போயிடுறாங்க. வயலின்னு யாரும் எடுக்கிற வரதில்லை. Violin is very most difficult instrument also, கற்றுக்கிறதுன்ற கஷ்டம் சொல்லும். அதனால் இப்போ இந்த பள்ளி கொடுக்குறதுக்கோ இல்லை வாசிக்கிறது இப்போ எங்கே இவர் சார் சொன்ன மாதிரி யுவன் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வயலின் செக்ஷன் யாரும் கிடையாது வாசிக்கிறதுக்கு. அவர் அதான் சொல்கிறார், சரி நீங்கள் வாசிக்க கரெக்டாக வாசிச்சிருங்க, என்னோட மியூசிக் வாசிக்கிறது வேறு, வெளியே வாசிக்கிறது வேறேன். அது ரிப்பீட் அதான் ஸ்பாட்டில் ரெக்கார்டிங் ஒவ்வொரு தடவையும் இது வந்து டெய்லி சொல்லிட்டு இருக்கார். இந்த ப்ராசஸ் வருஷக்கணக்கு போயிட்டுருக்கு. Thank you.
இப்போது இந்த ஹார்மோனியம் இருக்குது, பியானோ இருக்குது, இதில் யார் கை வச்சாலும் சத்தம் வந்துடும், ஏதாவது வந்துடுது இல்லையா? அதில் அவனுக்கு பிடிச்சதை தேடி பிடிச்சி எப்படியாவது பண்ணிவிட்டு ஏதோ பண்ணிவிட்டு கீபோர்டில் அப்படி பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் வயலினை ஹோல்ட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். வயலினை ப்ராப்பராக ஹோல்ட் பண்ணி இந்த போவை இப்படி போட்டு எடுக்கிறதுக்கு நான் டீச் பண்ணியிருக்கேன், வயலின் டீச் பண்ணியிருக்கேன், ஆறு மாதம் ஆயிருக்கு. கரெக்டாக ஹோல்ட் பண்ண வைக்கிறதுக்கு சிக்ஸ் மந்த்ஸாக இருக்குது. இந்த ஃபிங்கர் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த ஃபிங்கர் மூவ்மெண்ட்டில் இருக்கணும், இது வந்து போவை இப்படி போகிறப்ப அப் இந்த இங்கே போகிறப்ப ஏன்னு வந்துடும், ஏன்னு வராது. அந்த சா அந்த ஸ்ட்ரிங் நாய்ஸ் வராது. அந்த அந்த ஸ்ட்ரிங்கு என்ன ஓசையோ அந்த அந்த எதுக்கு டியூன் பண்ணப்பட்டிருக்கோ அது வராது. இதுவே ஏன் கையில் எடுப்பான்? இதை எடுத்தால் காசு வருமா? எடுத்த உடனே இவனுக்கு காசு வரணும். அதனால் இது போய் போட்டு அதை ஆன் பண்ணியாச்சுன்னா டுக்கு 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 டுக்கு. ஆ that's very nice, that's super, fantastic, ah out of the world.
மியூசிக்கில் நீங்கள் நிறைய அச்சீவ் பண்ணிட்டீங்க. அண்ட் சரி பண்ணலன்னே வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, நான்
இப்போ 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 வந்து மியூசிக்கில் உங்களுக்கு இப்போ இன்னும் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன என்ன ஆசை?
ஆசைன்னு சத்தியமாக ஒன்றும் கிடையாது. அதாவது இந்த பிறவியே தேவையில்லாதது அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய நிலையில் இருக்கேன். ஆனால் ரீசன் காரணம் சொல்கிறேன். கௌதம் வந்தப்போ, சார் இது ஒரு டீனேஜ் லவ் ஸ்டோரி அப்படின்னாரு. நான் ஒரு படத்தை ஒத்துக்கிறதோ அல்லது வேணான்னு சொல்கிறதுக்கோ காரணமே இருக்காது. அந்த மூமெண்ட்டில் எனக்கு என்ன வருதோ அதுதான். இப்போ பார்த்திபனா போயா நான் பண்ணலை அப்படின்னு சொன்னது அந்த மூமெண்ட்டில் எனக்கு நடந்த விஷயம். அதே மாதிரி கௌதமா வந்து நான் யோசித்தேன், டீனேஜ் லவ் ஸ்டோரின்னு சொல்கிறாரு, ஏன் நம்மகிட்ட வந்தார் அப்படின்னு யோசித்தேன்.
ஒரு பாட்டு போயிருக்கலாமே, வேறு இருக்கு எதுக்கு இந்த வம்பு? சரி நம்ம தான் பண்ண என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. ஓகே கௌதம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இந்த எண்ணம் ஓடினதெல்லாம் சொல்லலை, அப்புறமா சொன்னேன். அப்புறமா வந்து அவர் வந்து மியூசிக் ப்ரொடக்ஷன் நடக்கிற நேரத்தில் வந்து அவர் வந்து அவருடைய அவருக்கு வந்து நான் வந்து எதுவுமே சொல்லலை, இந்த பாட்டு இப்படி தான் வரப்போகிறது அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. இப்படி நடந்துக்கிட்டே போகிறப்போ அவர் வந்து ஒரு ரெக்கார்டிங்க்கு முன்னாடி ஒன்று சொன்னார், சார் நீங்கள் இது எங்கே வேணாலும் ரெக்கார்ட் பண்ணலாம், ஹாலிவுட் போ ரெக்கார்ட் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னாரு. ஆ என்னது அவ்வளோ பட்ஜெட் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் எங்கே விரும்புகிறீங்களோ அங்கே பண்ணுங்க அப்படின்னாரு. அவர் பாடலை எல்லா எயிட் சாங்ஸையும் நான் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி மியூசிக்கும் எனக்கும் வரும் அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. அதனால் எதுவும் நம்ம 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 கையில் இல்லை. அதாவது எனக்கு இப்படித்தான் பண்ணணும் நிறைய ஆசை இருக்குது. திருவாசகம் வந்து ஒரே ஒரு பண்ணணும்னு நினச்சது ஒரு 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 நிமிஷம் தாட்டாக இருக்குமா? ஆனால் வேலையாக முடிக்கிறதுக்கு அது நாலு வருஷம் ஆச்சு. அது வேலையாக முடிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆச்சு. தாட் என்னவோ ஒரே ஒரு செகண்ட் தான். இது மாதிரி ஆயிரம் தாட்டு நமக்கு ஓடிட்டுருக்கு, டெய்லி ஓடிட்டுருக்கு. ஒரே ஒரு திருக்குறள் தானே வந்துச்சு. அதுக்கப்புறம் திருக்குறளுக்கு அப்புறம் திருவள்ளுவருக்கு வேறு எழுதவே தெரியாதா? முடிஞ்சு போச்சா? அவர் என்ன தெரிஞ்ச குறளவா எழுதினார்? எழுதுகிற எழுதும் பொழுது அது தெரியாதது தானே அவருக்கு, தெ அவருக்கும் தெரியாதது தானே. அது மாதிரி இது வருது, இவனுக்கு வருது அப்படிங்கிறதான் முக்கியம். இப்போ வந்து நமக்கு புதுசாக என்னென்னமோ பண்ணலாம், இவன் எவ்வளவோ பண்ணலாம். ஆனால் அதுக்குரிய ஆட்கள் வந்து அந்தந்த நேரத்தில் அந்த கௌதம் மேனன் மாதிரி யாராவது வந்தாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துட்டு.
இல்லை, இப்போ நான் வந்து என்னோட ஒரு ட்ரீம் அப்படின்னு இந்த ஸ்டேஜில் நான் சொல்லணுன்னா உங்களை வச்சு ஒரு ஆல்பம் பண்ணோம். இது நான் யோசித்து வச்சுருந்தேன், பட்டு ஏதோ ஃப்ளோவில் நான் சொல்லிட்டேன். அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ நீங்கள் பண்ணலாம். Any anywhere anywhere any thing.
அதில் நீ வீட்டில் இருக்கிறம்போது ஒரு பியானோ பீஸ் வாட்ச் இல்லையா, எஃப் ஷார்ப் மேஜர் இல்லையா, டி டி ஷார்ப் மைனரில், அதை வந்து சிம்பனியாக எழுதணும்னு சொல்லி எனக்கு ஆசை. உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஓகே, பண்ணிடலாம்.
உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் இல்லை.
ஏய் என்னடா இப்படி காலம் வாசி பியானோவில்
இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எனக்கு அ- என்னோட ட்ரீம் அதுதான்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
ஸோ அது பண்ணோம். அப்புறம் இன்னும் லாஸ்ட்டாக ஒரு கேள்வி.
ஃபென்டாஸ்டிக்.
நீங்கள் கடவுளை பார்த்தா என்ன கேள்வி கேட்பீங்க?
கடவுளை நான் எப்போ பார்க்கல.
இல்லை, அது எங்களோட ஷேர் பண்ணி நீங்கள் உங்கள் பர்சனல் இது.
இல்லை, அவரை நான் கேட்க வேண்டிய கேள்வியே கிடையாது.
பட்.
அவர் வந்து என்னை நடத்திட்டு போகிறாரு, நான் போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாருன்னா, ஆஹா நீ ரொம்ப சந்தோஷப்படுறியா, எனக்கு கஷ்டம் கொடுக்குறதில்ல, எவ்வளோ கஷ்டம் வேணாலும் கொடுயா, நீ சந்தோஷமாக இருக்கல, அப்புறம் என்ன எனக்கு வேலை அப்படின்னு. இல்லை, கடவுளை பார்க்குறதெல்லாம் இதெல்லாம் க யுவன் யுவா அறியாதனால இல்லை. நமக்குள்ளே இல்லாத கடவுள் வெளியில் எங்கே இருக்க போகிறாரு? நமக்குள்ளே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உள்ள ஒன்று ஓடிட்டுருக்கு. நம்ம மனசு தான் கடவுள், நம்ம மனசு தான் கடவுள். இதை பார்க்க முடியாது. கடவுள் என்ன எதிரிட்டு காணக்கூடிய விஷயமாவா இருப்பார்? அறிவுங்க, நமக்கு அறிவு இருக்குங்கிறது தெரியுது. நமக்கு அறிவு என்ன க கண்ணால் காணக்கூடிய பொருளா அது? அறிவே கண்ணால் காணக்கூடிய பொருளாக இருக்கிற பொழுது அறிவால் அற அறியப்படக்கூடிய இறைவன் வந்து நமக்கு கண்ணெதிரே தோன்ற தோ தோற்றமளிக்க வேண்டும் என்று விரும்புவது அது கமலஹாசன் கேட்பதைப் போல இருக்கிறது. ஏனென்றால் இவரை கடவுள் என்று சொல்லுங்கள், நான் ஒத்துக்கொள்கிறேன், நான் அவரை ஒர்ஷிப் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு ஸ்டேஜில் என்ன வச்சுட்டு. ஐயையோ, அப்போ கடவுளை வந்து கண்ணில் உருவமாக காட்டினா தான் நீ நம்புவியான்னு. அப்போ இப்போ இவ்வளவு உருவங்கள் இருக்கே, அதில் ஏதாவது ஒன்று கடவுள்னு சொல்லிட்டு போயேன்.